ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் உளுந்து அப்பளம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான், சீக்கிரமாக நீங்கள் பண்ணிக்கலாம். உளுந்த மாவை இது மாதிரி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்ததுன்னா நல்லா நீங்கள் சலடையில் சலிச்சுக்கலாம். சலிச்சு எடுத்துக்கோங்க மாவு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, கொஞ்சமாக ஆப்ப சோடா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம இதை பசைஞ்சிக்கலாம். இதுக்கு நீங்கள் பரண்டை வந்து இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அரைச்சிட்டு அதனுடைய வடிகட்டி அதனுடைய ஜலத்தை கூட நீங்கள் ஊற்றி இதில் பசையலாம். ரொம்ப நல்லது அது. இது மாதிரி நல்லா பசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறதுனா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து விளக்கெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால நான் அதை ஊற்றி தான் நல்லா இதை நல்லா பசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதை நல்லா இடிச்சுக்கணும் குழவியால். நல்லா நீங்கள் தர பரட்டி பரட்டி நல்லா வந்து இதை நீங்கள் இடிக்கணும். இது மாதிரி நிறைய இடிச்சுக்கோங்க நல்லா. இந்த மாவு நல்லா இடித்து திரட்டி வரணும். அந்த பக்குவத்தில் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இது மாதிரி இடிச்சிட்டு இது மாதிரி திரட்டிட்டு நீங்கள் இப்போ கட் பண்ணிக்கலாம் ஒரு ஒரு பீஸாக. இப்போ நல்லா இதை நீங்கள் கையால் நல்லா தரைச்சிக்கோங்க. தரைச்சினிங்கன்னா இதை பாருங்கள், நல்லா ரப்பர் மாதிரி வந்துடும் மாவு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்பளம் இடலாம். கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு ஒரு பக்கம் மட்டும்தான் நீங்கள் இதை அப்பளத்தை வந்து டிப் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கமும் டிப் பண்ணக்கூடாது. வச்சுட்டு இது மாதிரி நல்லா மெலீஸாக இடணும் அப்பளம். நல்லா இது மாதிரி நல்லா மெலீஸாக இருக்கணும். இது ரொம்ப வெயிலில் காயணுங்கிறது கிடையாது. ஃபேன் காற்றுலேயே நல்லா இது காய வைக்கலாம். இது மாதிரி காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்ச பிறகு நான் அப்பளத்தை பொரித்து காட்டுறேன். பாருங்க, சூப்பர் டேஸ்டான உளுந்து அப்பளம் ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.